ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கப் போகிறது என்று சுருக்கமாக பார்ப்போம். கும்பராசியானது காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடாகும். காற்று தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசியாகும். இதன் அதிபதி சனி பகவான் ஆவார். சனி பகவானானவர் இந்த கும்பராசியில் மூலத்திரிகோண பலமடைகிறார். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு யோகர் ஆவார். பிறப்பு ஜாதகத்தில் கும்பராசியில் சுக்கிரன் இருக்க பெற்றவர்கள் வாழ்வில் மிகுந்த அதிர்ஷ்டங்களை அனுபவிப்பார்கள். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய சுகபோகங்களை குடம் கொண்டு சாய்க்கும் என்பது அதன் பொருளாகும். இந்த கும்பராசியில் பிறப்பவர்கள் அஞ்சா நெஞ்சமும் புதிய சிந்தனைகள் உடையவராகவும் அனைவரும் சமம் எனும் மனப்பாங்கு கொண்டவராகவும் இருப்பார்கள். தனக்கு நிகர் தானே, தன் வழி தனி வழி என பயணிப்பவர்கள் இவர்கள். ஆழமாக சிந்தித்து முடிவெடுக்கும் திறன் படைத்தவர்கள். கும்பராசியில் பிறந்த பெண்களை மனைவியாக கொள்பவர்கள் மிகுந்த அதிர்ஷ்டம் பெற்றவர்கள். இவ்வளவு சிறப்புகள் மிக்க கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகள் அந்தளவு சிறப்பாக அமையவில்லை. அதற்கு காரணம் ஏழரை சனியும் குரு பகவானும் உங்களுக்கு சரியில்லாத இடங்களிலேயே சஞ்சாரித்து வந்ததுமே காரணமாகும். வேலை, நண்பர்கள், உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள், பணியாட்கள் என அனைவராலும் பாதிப்புகளையும் துரோகத்தையும் இழப்புகளையும் சந்தித்திருப்பீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு உங்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைத்திருக்காது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் உங்களை விட தகுதி குறைவானவர்களுக்கு கிடைத்திருக்கும். உழைத்தவர்கள் நீங்களாக இருப்பீர்கள், ஆனால் உங்கள் உழைப்பிற்கான பலன் வேறு ஒருவருக்கு கிடைத்திருக்கும். பிறருக்கு பிரச்சனை என்றால் முன்னின்ற உங்களுக்கு இன்று யாரும் உதவி செய்ய வந்திருக்க மாட்டார்கள். நீங்கள் யாருக்காக ஓடி ஓடி உழைத்தீர்களோ, இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்தீர்களோ, அவர்களே உங்களை அலட்சியப்படுத்தி இருப்பார்கள். உடன் பிறந்தவர்கள் மற்றும் பெற்றோர்களின் பாராமுகத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்படித்தான் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்த காலம் முதல் இதுவரை சென்று கொண்டிருந்தது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மிதுன ராசியில் பெயர்ச்சியானது உங்களுக்கு ஓர் வரப்பிரசாதமாக அமைந்தது. மதிய நேர வெப்பத்தில் யாரும் துணைக்கு இன்றி பாலைவனத்தில் நடந்து செல்லும் போது உடலில் நீர் வற்றி நா வறண்டு சோர்ந்து போய் போய்கொண்டிருக்கும் ஒருவனுக்கு எங்கேயோ இருந்து வந்த மழை மேகம் கொட்டி தீர்த்து போன மழை போல உங்கள் பிரச்சனைகளிலிருந்து உங்களை காக்க ஐந்தாம் இடத்தில் வந்து அமர்ந்தார் குரு பகவான். அவரின் ஒன்பதாம் பார்வையே தற்பொழுது உங்களை அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் காத்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது கோச்சார நிலைகளின்படி சனி பகவானானவர் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மீன ராசியில் பாத சனியாக செயல்பட்டு கொண்டு வருகிறார். எனவே உங்கள் வாக்கினில் மிகவும் கவனமாக இருங்கள். ராகு பகவான் உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை தேடித்தர உள்ளார்.
குருவின் பார்வையில் உள்ளவரை ராகு பகவான் நன்மையையே செய்வார். இந்த தை மாத தொடக்கத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் ஆகிய நால்வரும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைய உள்ளனர். விரயஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் கூட்டணி சேர்வது அவ்வளவு நல்லதல்ல. அதிக அலைச்சலையும் வீண் விரயங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். அது மட்டுமின்றி உங்கள் ஏழாம் அதிபதியான சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்தில் மறைகின்றார். ஏழாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இதனால் உங்கள் கணவர் அல்லது துணைவியாரின் உடல் நலத்தை கவனமாக பார்த்து கொள்ளவும். இந்த மாதம் முழுவதும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். அனுமன் வழிபாடு அல்லது விநாயகர் வழிபாடை மேற்கொள்வது மிகுந்த நன்மையை கொடுக்கும். இந்த மாதத்தின் இறுதியில் புதன் பகவான் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி விடுவார். அதே போன்று தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவானும் பெயர்ச்சியாகி விடுவார். அதன் பின் உங்களுக்கு இருந்த வீண் விரயங்கள், அலைச்சல்கள் குறைந்து மேன்மை ஏற்படும். உங்கள் கும்பராசியில் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் உங்கள் ராசியில் உள்ளன. அவிட்ட நட்சத்திரக்காரர்களின் அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாதம் உச்சமடையப் போவதால் அவர்களுக்கு பல நற்பலன்கள் ஏற்பட போகின்றன. சதய நட்சத்திரத்தின் அதிபதியான ராகு பகவான் குருவின் பார்வை பெற்று தன் சுயசாரத்தில் பயணிப்பதால் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஆசைகள் நிறைவேறும் மாதமாக இந்த மாதம் அமையும். பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவானானவர் வக்ரம் பெற்று தன் சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். எனவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் நல்ல பலனையே அனுபவிக்கப் போகின்றனர். இந்த மாதத்தில் தை இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதிகளில் உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆகும். இந்த சந்திராஷ்டம தினத்தில் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். தவிர்க்க முடியாத பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருந்தால் நீங்கள் பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்பு ஒரு தேங்காவை எடுத்து உங்கள் பூஜை அறையில் விநாயகருக்கு முன்பு வைத்துவிட்டு செல்லுங்கள். உங்கள் பயணம் நல்லபடியாக முடிந்து வீடு திரும்பிய பின் விநாயகருக்கு அந்த தேங்காயை உடைத்து விடுங்கள். இந்த பரிகாரம் உங்கள் பயணத்தின் போது ஏற்படும் தடங்கல்கள், இடையூறுகள், விபத்துகள் போன்றவற்றை தவிர்க்கும். சந்திராஷ்டம தினங்களில் யாரிடமும் வாக்குவாதம் செய்வதை நிறுத்திக்கொள். முழு சுபரான குரு பகவானின் ஐந்தாம் இடத்து சஞ்சாரமும் அவர் ஒன்பதாம் பார்வையும் உங்களை இம்மாதம் சிறப்படைய செய்யும். சகல நன்மைகளையும் உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சுக்கிரனின் பயிற்சிக்கு பிறகு குடும்பத்திலும் மனதிலும் மனமகிழும் நிகழ்வுகள் ஏற்படும். இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் பிற்பகுதி உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவே அமையும். கும்பராசி நேயர்களே, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.